கடந்த சனிக்கிழமை கரூரில் நடந்த விஜயின் பிரச்சாரத்தின் பொழுது கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த நிலையில் அடுத்த 2 வாரங்களுக்கான மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் ஒத்திவைக்கப்படுவதாக தவெக அறிவித்துள்ளது. இதுகுறித்து தவெக தலைமை நிலைய செயலகம் வெளியிட்டிருக்கும் அறிவிப்பில், நம் சொந்தங்களை இழந்த வேதனையிலும் வருத்தத்திலும் நாம் இருக்கும் சூழலில் நம் கழக தலைவரின் அடுத்த 2 வாரங்களுக்கான மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியானது தற்காலிகமாக ஒத்திவைக்கப்படுகிறது. இந்த மக்கள் சந்திப்பு தொடர்பான புதிய விவரங்கள் பின்னர் அறிவிக்கப்படும் என்பதை நம் கழக தலைவரின் ஒப்புதலோடு தெரிவித்துக் கொள்கிறோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. தவெக தலைவர் விஜய் சனிக்கிழமை தோறும் பிரச்சாரம் மேற்கொள்வார் என அக்கட்சி அறிவித்தது. அதன்படி சுற்றுப்பயண விவரங்கள் குறித்த அறிவிப்பும் வெளியானது. திருச்சி, அரியலூர், நாகை, திருவாரூர் உள்ளிட்ட பகுதிகளை முதல் 2 வாரங்கள் அவர் சுற்றுப்பயணம் செய்திருந்தார். இந்த நிலையில் கடந்த சனிக்கிழமை அன்று நாமக்கல் மற்றும் கரூரில் அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். இந்த சூழ்நிலையில்தான் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பிறகு விஜயின் சுற்றுப்பயணம் 2 வாரங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தவெக அறிவித்துள்ளது. ஏற்கனவே நேற்று கரூர் சம்பவம் குறித்து தவெக தலைவர் விஜய் வீடியோ ஒன்றை வெளியிட்டு அந்த சம்பவத்திற்கு காரணம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான் என்று அதிரடியாக தெரிவித்திருந்தார். அவருடைய அந்த கருத்து திமுகவினர் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியதும் நாம் கவனிக்க வேண்டிய ஒன்றாகும். இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.